Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சிந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிவப்பரிசி, ஜவ்வரிசி, நிலக்கடலை வச்சு ஒரு cerelac செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அரை டம்ளர்
நிலக்கடலை எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதை பயன்படுத்தி தான் நம்ம இப்போ cerelac செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். அதில் சிவப்பரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம்.
அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். மிதமான சூட்டில் 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரியிற ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். வேற ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம் மிதமான சூட்டில். சிவப்பரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் குழந்தைக்கு கொடுக்கறதுனால நல்லா செரிமானம் ஆகும். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா குழந்தைக்கு உடல் எடை வந்து அதிகரிக்க செய்யும். பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலை வந்து நல்லா செவந்து வரணும். பாதாமை விட நிலக்கடலையில் வந்து சத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா செவந்து வந்துருச்சு. அதையும் நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ மூணையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மூணையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்படி இருக்கணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது கூட நாட்டு சக்கரை வச்சு நம்ம இப்படியே பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதை வந்து குழந்தைகளும் வந்துட்டு கூழ் காய்ச்சி கொடுத்தா ஆரோக்கியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. இது கூழ் எப்படி காய்ச்சறதுன்னு பார்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் cerelac சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு அந்த மாதிரி சேர்த்துறதுனா சேர்த்துலாம். நான் வந்து இப்போ உப்பு தான் சேர்த்த போகிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கிறங்காட்டி சீக்கிரமாக வெந்துடும். இந்த பதத்துக்கு இருக்கணும். மாதங்கள் அதிகமாக அதிகமாக கெட்டி பண்ணி கொடுத்துக்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு 7 மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இப்படி கொடுக்குறேன். இதை வந்து ஆற வைக்கும்போது ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால வந்து கெட்டியாகும். வெந்துருச்சு. வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வெது வெதுப்பான சூட்டில் குழந்தைக்கு கொடுக்கலாம். நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
6 மாதத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கான உணவு பட்டியல் வந்துட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் பல ஆரோக்கியமான உணவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.